தளபதியோட கட்சி மாநாடு சம்பந்தமா சில முக்கியமான நியூஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு ஒரு லேட்டஸ்டான அப்டேட் கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதியோட 50வது பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு முழுசா இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கு. சோ இந்த வருஷம் தளபதியோட பிறந்த நாளை பயங்கரமா கொண்டாடணும் அப்படின்ட்டு தளபதியோட ரசிகர்களும் தளபதியோட கட்சி தொண்டர்களும் முடிவெடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்த தளபதியோட பிறந்த நாட்களை விட இந்த பிறந்த நாள் தளபதிக்கும் சரி தளபதியோட கட்சி நிர்வாகிகளுக்கும் சரி ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு 2 முக்கியமான ரீசன் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்னு, இது வந்து தளபதியோட 50வது பிறந்த நாள். 2, தளபதி ஒரு அரசியல் கட்சி தலைவரா இந்த பிறந்த நாளை கொண்டாட போறாரு. சோ இதனாலேயே இந்த பிறந்த நாள் தளபதிக்கு ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட நிலைமையில தளபதியோட கட்சி மாநாடு சம்பந்தமா ஒரு சூப்பரான அப்டேட் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் செப்டம்பர் மாசம் தான் கட்சியோட மாநாடு நடக்க போகுது அப்படின்ட்டு. இப்போ எந்த தேதியில நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது செப்டம்பர் 21ஆம் தேதி கட்சியோட மாநாடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காம். அன்னைக்கு சூப்பரான முகூர்த்தம், நல்ல நாள் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு நாளை தளபதி செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேச்சு அடிபடுது. அது மட்டும் இல்லாம மதுரையில மாநாடு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு வந்தாலும் ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்ல, திருச்சியில தான் மாநாடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பா திருச்சியில ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தியிருந்தாங்க. சோ அந்த இடத்துல தான் தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி மாநாடு நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். சோ தளபதியோட கட்சி மாநாடு ஒரு சரித்திர மாநாடா மாறப்போகுது அப்படிங்கறதுல சந்தேகம் இல்ல. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.